சாமிக்கு சாரீ கட்டும்போது முதல்ல வந்து ஃப்ளீட்ஸ் நம்ம நார்மலாக சாரீ கட்டுறதுக்கு எப்படி ஃப்ளீட்ஸ் எடுப்போமோ அந்த மாதிரி ஃப்ளீட் எடுத்து பின் பண்ணிவிட்டு, ஸோ மிடில் நம்ம எப்படி சாரீ பின் எடுக்கிற எடுக்கிறோமோ அதே மாதிரி மிடில்லையும் மேலே கீழே ரெண்டு இடத்துலையும் பின் பண்ணிடுறோம். பின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக கலசத்தில் கொண்டு போய் வச்சுட்டு ஒரு பாதி சாரீ வரைக்குமே ட்வைனோ இல்லை வந்து ஏதோ ஒரு த்ரெட்டோ வச்சு அழகாக வந்து நீங்கள் கட்டி விட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் கீழேயும் இன்னொரு ஹாஃப் அது அது கொஞ்சம் மேலே வர்ற மாதிரி கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டதுக்கப்புறம் இப்போ நான் கட்டிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா சாரியை வந்து மேலே அந்த நம்ம பின் பண்ண சாரியை இந்த நான் மடிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் மடித்து போட்டுருங்க. பேக் சைடு ஃபுல்லாகவே வந்து சாரீ கவர் ஆகுதா பார்த்துக்கோங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கட்டி முடிச்சதுக்கப்புறமா வந்து ரொம்ப அழகாக உட்காந்துக்கும். சின்னசாக நீங்கள் சாரீ கட்டினீங்கன்னா சின்ன லக்ஷ்மியாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக சாரீ கட்டினீங்கன்னா கொஞ்சம் பெரிய லக்ஷ்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் குடமோ சொம்போ வந்து எவ்வளோ வைக்கிறீங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து லென்த்து பார்த்துக்கோங்க. பெருசாக வேணும்னா லென்த்தாக கட்டுங்க, சின்னசாக வேணும் அப்படின்னா லென்த்து கம்மியாக கட்டுங்க. இந்த மாதிரி வந்து ஃபினிஷிங் இருக்கு வந்துச்சு. நான் கட்டினதில் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற ஃப்ளீட்ஸ் எல்லாமே வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு, ஸோ சாமியை உட்கார வைக்க வச்சதுக்கப்புறம் நம்ம எதுவும் கரெக்ஷன் பண்ண முடியாது. அதுக்குள்ளே பின்னெல்லாம் போட்டு முடிச்சிடும். முந்திய முன்னாடி கொண்டு வந்து விட்டால் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குங்கிறதால சைடில் விட்டேன். நான் நீங்கள் சாமிக்கு ஜடை வைக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா ஜடையை கூட சைடில் விடும்போது நல்லாயிருக்கும். ஃப்ளீட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு மாங்கொத்து, ஸோ நம்ம கலசத்துக்கு வந்து கண்டிப்பாக மாங்கொத்து தான் வைப்போம். மாங்கொத்து வச்சுட்டு கோகோனட்டும் வச்சிங்க அப்படின்னா அவ்வளோதான், சாமி பார்க்கவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், ஒரு உருவம் கொடுத்த மாதிரி இருக்கா? மேலே வந்து ஒரு சாரீ ஹாஃப் சாரீ கட்டின மாதிரி, கீழே ஃபுல் சாரீ கட்டின மாதிரி, மேலே வந்து ஃபேஸு ஃபேஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கோகோனட் வச்சு நம்ம ஃபேஸ் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஃபேஸ் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஃபுல்லாகவே வந்து ஒரு சாமிக்கு அழகாக அலங்காரம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போயே தெரிஞ்சிட்ருக்கும். ஒரு சாரீ கட்டி முடிச்சதுக்கப்புறமா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஃபைனல் லுக் பாருங்கள், இதுதான் வந்து ஃபைனல் லுக். சாரீ எல்லாம் கட்டி பூஜையெல்லாம் பூஜைக்கு முன்னாடி, இது பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப அழகாக அவுட்புட் வந்துச்சு.